वेङ्कटाद्रिसमं स्थानम् ब्रह्माण्डे
வாங்க, எங்களுக்கு கொலு பார்ப்போம்.
ஓ, கட்டாயம் வருஷா வருஷம் வரமே உங்க வீட்டுக்கு தான்.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
Super. Grand Kala. Okay okay. இந்த ஸ்ரீனிவாஸ் தான் ரொம்ப நாளாக வச்சுருக்கீங்க இப்போ இருக்குல்ல?
இந்த பொம்மை எல்லாமே வந்து எனக்கு வந்து 7 to 8 years பொம்மை எல்லாமே.
ஓ, எல்லாம் காஞ்சிபுரம் தான்.
காஞ்சிபுரம் தான் எல்லாமே, காஞ்சிபுரம் தான்.
ஓ, சரி சரி சரி. இந்த வருஷம் ஏதாவது புதுசு வாங்கினீங்களா?
இந்த வருஷம் இல்லை இல்லை, இந்த வருஷம் வந்து அங்கே
இந்த வருஷம் இந்த வேலைப்பாடு பண்ணதுனால அந்த கருட சேவைக்கு அதுக்கே நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க.
ஸ்பெண்ட் பண்ணுறத பற்றி இல்லை, இது வைக்கிற இடம் கிடையாது.
ஆ, அது ஒன்று உங்களுக்கு அந்த கருட சேவை பண்ணது ஒரு ஆத்ம திருப்தி.
ஆமாம், அது நம்ம கையில் நம்ம தெரிஞ்சு பண்ணுறோம்ல, பார்த்துன்னு எல்லாம் பண்ணுறோம்ல, அதே ஒரு இது.
அதான் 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 கரெக்ட்.
வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதுதான் இப்போ அதனால தான்.
சேர்ந்துடுத்து நிறைய.
ஆமாம்,
நல்ல ஒவ்வொரு பொம்மையுமே அற்புதமாக இருக்குது. ம், ரொம்ப அழகாக இருக்கு.
இந்த மாலை நான் தான் பண்ணேன்.
எதுமா?
தாயாருக்கு அதில் வளையல் மாலை.
வளையல் மாலை. ஓ, சூப்பராக இருக்கு. இந்த வாட்டி உங்களுக்கு எப்படியும் ஒரு நல்ல ரிசல்ட். போன வாட்டி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து போகிறது இல்லையா?
ஆமாம், டைம்ஸ் ஆஃப்ல இதில் வந்தது, அவ்வளோதான்.
ஆ ஆ,
10க்குள்ளே வந்தது. ப்ரைஸ் எல்லாம்
நல்லா அழகாக இருக்கு.
பேப்பரில் வந்தது.
மகாலட்சுமியும் அழகாக இருக்கா. பார்த்த நாயை ஃபோட்டோ கொடுப்போம். நானே யாரோ நீங்கள் வச்சிருந்தா யாரோ பயந்துட்டு போகிறா நிஜ நாயின்ட்டு.
அது
இந்த வாட்டி பேத்திகள் இல்லாத
ஆமாம், 2 வருஷமா அவளும் அங்கே வச்சிருக்கா.
அவள்தான் அந்த வீடியோ அனுப்புங்க, நம்ம போட்டுருவோம்.
ஆ, அனுப்ப சொல்லியிருக்கேன்.
எப்படி இந்த செட் ஆகிறதுக்கே 2-3 நாள் ஆகும்.
ம் ஆமாம் ம்
முதல்ல இப்படி மாற்றி வச்சு அப்படி மாற்றி வச்சு ஷோகேஸே அதுவே கொலு மாதிரி தான் இருக்குது. ஆமாம்,
ஓ.
உங்கள் பேத்திகள் இருந்தால் பாட்டு பாடுவாங்க.
ஆமாம்.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. அவங்க சொல்லுவாங்க அதுதான்.
ஸ்டூல் இருக்கா சின்னதா? ஸ்டூல் இதை இவ்வளோ சூப்பராக வச்சுருக்கீங்களே, இது ஐடியா உங்களுக்கு எப்படி வந்து?
சின்ன
ரொம்ப என்னமோ நாங்குநேரி என்ன ஊரில் இது மாதிரி 11 கருடன் திருநாங்கூர்லையா?
திருநாங்கூர்னு சொல்லிட்டு திருநாங்கூர்.
இவ்வளோ விசேஷமாக ரொம்ப இது மாதிரி என்னமோ ரொம்ப கலை ரசனையோடு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. ஒவ்வொன்றும் கை வேலைப்பாடும் அதுவும் அதுவும் இதுக்காக ரொம்ப மெனக்கட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு வரணும். இதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். உங்களுக்கு நீங்கள் எதனால் இது மாதிரி வச்சீங்க, உங்கள் மைண்டில் என்ன வந்தது, இந்த கருட சேவை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுட்டேலோ அதை சொல்லுங்கள்.
நம்ம இது வந்து கும்பகோணத்து பக்கத்தில் இருக்க திருநாங்கூர்னு ஒரு இடத்துல, திருநாங்கூர் பக்கத்தில் சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்குது. இங்கேருந்து எல்லாரும் 11 பேர் பெருமாளும் வந்து ஒரு இடத்துல சேருவா.
ஓகே
தை அமாவாசை அன்னைக்கு இது ரொம்ப விசேஷம்.
ஓகே. ஓ
பார்க்கறதுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம ஒரு ஒரு பெருமாளும் அந்த கருட சேவை வந்து இறங்குவா பாருங்க.
ஆ
அதே மாதிரி தான் ஓரளவுக்கு அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் அந்த செட்டப்பெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ஓ சூப்பராக இருக்கு. அதான். ம்.
இது வந்து அங்கே வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து ஹம்சவாகனத்தில் வந்து இவாளுக்கெல்லாம் மங்களாசாசனம் பண்ணுறாரு அங்கே வந்து.
ஓ முதல்ல ஆரம்பம்.
ஆமாம், 17 11 கருடருக்கும் பெருமாளுக்கும் அவர் வந்து மங்களாசாசனம் அங்கே தான் பண்ணுறார்.
ஓ நம்மாழ்வார். ஆ.
திருமங்கை ஆழ்வார்.
Thirumangai Alvar.
Thirumangai Alvar.
Okay
Nammalvar வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு இது பண்ணுறாரு அங்கே.
okay okay.
அதனால் திருமங்கை ஆழ்வார் தான் அவருக்கு மங்களாசாசனம். 11 பெருமாளுக்கும் அங்கே மங்களாசாசனம் நடக்கும். அவ்வளோ இதுலேயும் நின்று 11 பெருமாளும் நின்று அங்கே பண்ணுவார். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் ஒரு 2 வாட்டி சேவிச்சிருக்கேன்.
ஓ ஓ சரி சரி.
அப்போலேருந்து எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது ஒரு வருஷம் முன்னாலே டிசைட் பண்ணிட்டேன் நான். ஒரு வருஷம் கொலு முடிஞ்ச உடனே டிசைட் பண்ணேன், இந்த வாட்டி இப்படி தான் பண்ணணும் நம்ம அப்படின்னு. எப்படி பண்ணணும்னு ஒரு
ஒவ்வொரு வருஷமும் போன வருஷமே அடுத்த வருஷத்துக்கு என்ன தீம்னு முடிவு பண்ணிடுறீங்க.
ஆமாம், அதனால் என்னென்ன பண்ணணுன்றதை வந்து மைண்டில் வச்சுட்டு ஒரு பையன் என் கூட இருப்பான், அவன்கிட்ட சொல்லி இந்த இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிப்பான்.
ஓகே.
என்னோடய ஐடியா நான் கொடுப்பேன், இப்படி நீ பண்ணணும், இப்படி நீ பண்ணணும் அப்படின்னா அவன் அந்த பையன் எல்லாம் எனக்கு பண்ணி கொடுப்பான்.
ஓ ஓகே.
இந்த வுட் ஒர்க்கெலாம் நம்மளாலாம் பண்ண முடியாது, நான் ஐடியா கொடுப்பேன், அந்த பையன் எல்லாம்.
ஆ, அதெல்லாம் அவனே பண்ணிட்டு வந்துடுவானா?
ஆமாம், பெருமாள் இல்லை, அந்த பிக்சர்ஸ் எல்லாம் நான் எடுத்து கொடுப்பேன்.
பெருமாள் அப்படியே கோவிலில் ஏழை பண்ணுற மாதிரி அந்த இதெல்லாம்
இங்கே வந்தப்புறம் அதெல்லாத்தையும் நாங்கள் எடுத்து கொடுத்து என்னென்ன பெருமாள்லாம் சொல்லி வுட் ஒர்க்கெல்லாம் அவரே பண்ணிடுவார்.
வுட் ஒர்க்கெல்லாம் கூட அவனே பண்ணிடுறான். ஓ
எனக்கு அந்த அந்த இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, வுட் ஒர்க்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் நான் இது கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஐடியா கொடுப்பேன், இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அதை பண்ணி கொண்டு வந்து வச்சுருவார் அவர்.
ஓகே. அது மாதிரி ரவுண்டு இதை எடுத்து அதை கட்டையெல்லாம் ஒட்டி ஏதோ பண்ணி கொண்டு வந்துடுறான்.
ம். ஆமாம், எல்லாம். ஆமாம், நான் இது மாதிரி வேணும்னு சொல்வேன், இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும்ப்பா அப்படின்னு.
ஆ,
அவர் எல்லாம் பண்ணி கொடுத்துருவார் அவர். எல்லாரும் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு தீமு வித்தியாசமாக இருக்கணும் நம்மளுதுன்றது ஒரு.
வித்தியாசமாக இருக்குது. ஆ, இந்த வாட்டி உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ம் தெரியல.
இது மாதிரி யாருமே பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். என்ன பாலா, என்ன சொல்கிறேன்?
ஆ, கண்டிப்பா.
ம்.
சூப்பரா இருக்கு. நல்லா பண்ணிருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாரும் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு தீம் தனித்தனி, இந்த கிருஷ்ணர் ராமர் அந்த மாதிரியெல்லாம் வைக்காம, எல்லாரும் அந்த மாதிரியெல்லாம் வைக்காம
ஆ, அந்த தீம் எப்போ பார்த்தாலும் பிருந்தாவனம் அது. ஆமாம் ஆமாம்.
வித்தியாசமா இருக்கிறதுனால
இது சுற்றி ஒரு ஊர் வில்லேஜு அந்த மாதிரியும் இருக்குது.
ஒரு நம்ம கை இதுவும் இருக்கணும் அதில். ம்.
நல்லா இருக்குது. காய்கறி கடை, வண்டிக்காரன்,
இவெல்லாம் வந்து விழா இல்லை, விழா அதில் வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கா.
ஊர் வரா, உற்சவத்துக்கு வரா. ஆ, சந்தை மாதிரி.
ம்.
ஏதாவது பாடுறதுன்னா பாடுங்க பெருமாளை பற்றி.
இல்லை, தொண்டை இது மோகினி திருக்கோலம்.
ஓகே ஓகே.
இதில் மற்ற